வணக்கம். மூன்று முடிச்சு திரைப்படம் பாலச்சந்தரின் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அற்புதமான படம். கமலஹாசன், ரஜினிகாந்த், sridevi என்று நடிப்பாளுமைகள் மிக சிறப்பாக நடித்த ஒரு அற்புதமான படம். அந்த படத்தின் விமர்சனங்கள் பல்வேறாக அந்த காலகட்டத்தில் வந்ததுண்டு. இருந்தாலும் அந்த படம் எப்படி இருந்தது என்பதை மிக சுருக்கமாக இங்கே சொல்கிறார் கீதப்பிரியன். படத்தின் முதல் காட்சியே பாலச்சந்தரின் அரங்கேற்றம் படத்தின் பிரமிளா சிவகுமாரை புரட்சி திருமணம் செந்தாமரை நடத்தி வைக்கும் காட்சியில்தான் துவங்கும். புதுமையாக படத்தின் மைய கதாபாத்திரங்களை அங்கேயே வைத்து அவர்கள் திரையரங்கில் படம் பார்க்கையிலேயே நமக்கு அறிமுகம் செய்து விடுவார் இயக்குனர். படம் விட்டு வீட்டுக்கு சென்றதும் சிவகுமார் பிரமிளாவை ஏற்றுக்கொண்டதை வரவேற்று பேசுகிறார் கமல். அதை பைத்தியக்காரத்தனம் என்று பேசுகிறார் ரஜினி. இந்த தர்க்கத்திலேயே அவர்களின் குணாதிசயத்தை நமக்கு விளக்கியும் விடுவார் இயக்குனர். பிரெட் ஜாமை இருவரும் பகிர்ந்து உண்ணுகின்ற ஒரு காட்சியில் ரஜினி கமலை பார்த்து, பாலாஜி, நீயும் நானும் எதை வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளலாம், ஆனால் அபிப்பிராயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பார். அதுபோல பல பிரில்லியண்டான வசனங்கள் படம் நெடுக உண்டு. அதே போன்று ஸ்ரீதேவிக்கும் அவரின் அக்காவான ஒய் விஜயாவிற்கும் அரங்கேற்றம் லலிதா பற்றி கருத்து சொல்கையிலேயே அவர்களின் ஏழ்மை சூழலையும் அடித்தட்டு மக்களின் மனநிலையையும் விளக்கிவிடுவார் இயக்குனர். இப்படத்தில் ரஜினியின் அப்பாவாக நடித்த என் விஸ்வநாத் என்ற கல்கத்தா விஸ்வநாதன் மிக அருமையான நடிகர். அவர் மிருணாள் சென் மற்றும் சத்யஜித் ரே படங்களில் தொடர்ந்து நடித்து தன் பெயரை நிலைநாட்டியவர். நாற்பத்தி ஏழு வயதில் பதினெட்டு வயது பெண்ணை இரண்டாம் தாரமாக மணக்கும் சிக்கல் மிகுந்த கதாபாத்திரத்தை மூன்று முடிச்சு படத்தில் மிக அனாவசியமாக செய்திருப்பார். அதிலும் தன் இரண்டாம் திருமணம் முடிந்து தன் முன்னால் நின்று கொண்டிருக்கும் மகனிடம் மெல்ல தயக்கத்தை விட்டு அசடு வழிய பேசத் துவங்கும் காட்சிகளில் மனிதர் கொன்றிருப்பார். சமூகத்தில் இருந்த அதிகம் குழந்தை பெறுகின்ற சூழல், அதனால் அல்லல் படுதல், சமமில்லாத ஆண் பெண் பிறப்பு விகிதாச்சாரத்தால் சர்வசாதாரணமாக நடைபெறுகின்ற இருதார மணம், பெண்ணை கிள்ளுக்கு இரையாக நினைத்து செய்கின்ற எண்ணில்லாத அடக்குமுறைகள் சர்வசாதாரணமானது. சமூகத்தில் பெண் தன் திருமண செலவுக்கு பொன்னும் பொருளும் சேர்த்து வைக்க வேண்டிய துர்பாக்கிய நிலையை இப்படத்தில் மிக அருமையாக சாடி காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர் பாலச்சந்தர்.
அப்படி மிகுந்த ஏழ்மையில் நிர்கதியான நிலையில் இருக்கும் ஸ்ரீதேவி தன்னை விட முப்பது வயது மூத்தவரான விஸ்வநாத்தை திருமணம் செய்து கொள்ள துணிகின்ற இடங்கள் நம்பும்படியாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். விஸ்வநாத்தின் வயதான நண்பராக வரும் திருட்டுதம் எம் ஆர் ராஜாமணி மிக இயல்பாக நகைச்சுவையாக நடித்திருப்பார். அவர் ஒரு பழம்பெரும் நாடக நடிகரும் கூட. அவர் அடிக்கடி உச்சரிக்கும் பைத்தக்காரா என்கின்ற அந்த சொல் மிக அழகாக இருக்கும். விஸ்வநாத் ஸ்ரீதேவியை மணக்க சம்மதிக்க கூச்சப்படுவதால் அதை குறிப்பால் உணர்த்த ஃப்ளவர் வாஷில் ஒற்றை பூவை சொருகி வை என்று யோசனை சொல்லும் இடங்களும், அன்று காலை அந்த ஃப்ளவர் வாஷ் எண்ணிலடங்கா பூக்களால் நிரம்பி வழியும் இடங்களும் எல்லாம் அருமையானவை. இரண்டு பாடல்களில் பெண் குரலுக்கு வாணி ஜெயராம் மிக அற்புதமாக பாடி அசத்தியிருப்பார். கவிஞர் கண்ணதாசன், எம் எஸ் விஸ்வநாதன், பாலச்சந்தர் ஆகிய மூவர் சேர்ந்தாலே அங்கே வாணியம்மாவை பாட வைத்து விடுவார்கள். அப்படி பிறந்த அருமையான பாடல்கள் ஒன்றா இரண்டா? இப்படத்தில் எல் ஆர் ஈஸ்வரிக்கு நான் ஒரு கதாநாயகி என்னும் ஒரு பாடல் உண்டு. வாணி ஜெயராம் வசந்த கால நதிகளிலே மற்றும் ஆடிவெள்ளி தேடி வரும் என்கின்ற பாடலும் பாடியிருப்பார். இதில் இயேசுதாஸ் ஒரு பாடலும் பாடாவிட்டாலும் ஸ்ரீதேவி அவரின் ரசிகையாக இருப்பார். கமல் விஜிபி அண்ட் கோவில் இயேசுதாஸின் எல்பி ரெக்கார்டுகளை விற்கும் சேல்ஸ்மேனாக வருவார். அங்கே பாடல் கேட்க அடிக்கடி வரும் ஸ்ரீதேவிக்கும் அவருக்கும் வரும் இயல்பான காதல் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கும். படத்தில் இயேசுதாஸ் அவர்கள் நேரடியாக பாடவில்லையே தவிர அவரின் பாடல்களான மனைவி அமைவதெல்லாம் என்கின்ற பாடல் ஒரு முக்கியமான காதல் காட்சியில் நகைச்சுவையாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதே போல மலரே குறிஞ்சி மலரே என்கின்ற பாடலும், ஊருக்கும் வெட்கமில்லை பாடலும், நல்ல மனம் வாழ்க பாடலும் கமல் ஸ்ரீதேவி சந்திக்கும் அறிமுக காட்சியில் ஒலிக்கும். ஒரு ஒப்பற்ற கலைஞனுக்கு மிக அருமையான மரியாதை அவை. அதை மிக சிறப்பாக செய்திருப்பார் பாலச்சந்தர். கமல் இப்படத்தில் ஸ்ரீதேவியை மிஸ் ஜேசுதாஸ் என்றே ஆரம்ப காட்சிகளில் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு ஜேசுதாஸை சிலாகித்தவர் பாலச்சந்தர். பின்னாளில் சிந்து பைரவி படத்தில் அவருக்கு எல்லா பாடல்களையும் தந்து பாட வைத்தவர். ஒய் விஜயா பாலச்சந்தரின் ஃப்ரீக்வெண்ட் கொலாபரேட்டர். அவருக்கு இந்த படத்தில் மிக அருமையான துணை நடிகை கதாபாத்திரம் தந்து கௌரவித்திருப்பார். அழகும் திறமையும் மிகுந்த துணை நடிகைகள் சினிமாவில் அல்லல் படுவதை, அலைக்கழிக்கப்படுவதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பதிவு செய்தவர் பாலச்சந்தர். இப்படத்தில் ஒய் விஜயாவுக்கு கதாநாயகிக்கு டூப் போடுகையில் நிகழ்ந்த தீ விபத்தில் முகம் சிதைந்து போயிருக்கும். அதன் பின்பு அவருக்கு ஏனைய காட்சிகளில் முகமே காட்டாமல் நிழலையும் முக்காடிட்டும் கால்களையும் முதுகையும் காட்டி வெறும் வசனம் மட்டும் பேச வைத்தும் படமாக்கியிருப்பார். இரு கோடுகள் படத்தில் அண்ணாதுரைக்கும் இதே போல வசனம் உண்டு. இது போன்ற பல பல பரீட்சார்த்த முயற்சிகள் இப்படத்தில் நிறைய உண்டு.
ஹிச்காக் ஒரு படத்தில் துப்பாக்கிக்கு க்ளோஸ்அப் போட்டால் அது பின்னொரு காட்சியில் வெடித்தே தீரும் என்று சொல்லியிருக்கிறார். அது எழுதப்படாத விதி. இதே போன்றே படத்தின் ஆரம்ப காட்சியில் துணை நடிகை ஒய் விஜயா தூக்கு மாட்டி சாக வேண்டிய கதாநாயகிக்காக டூப் போட்டு தூக்கு கயிற்றில் தொங்க அது அறுந்து விடுகிறது. அங்கே உதவி இயக்குனர், ஏமா ஒழுங்கா தூக்கில் தொங்கக்கூடாதா என்கிறார். அதற்கு அவர், முன்ன பின்ன தொங்கி பழக்கமில்லை சார் என்கிறார். படத்தின் முக்கியமான திருப்பத்திற்காக இதே ஒய் விஜயா தூக்கில் நிஜமாக தொங்க வேண்டி வரும். அக்காட்சியில் மிகவும் கண்ணியமாக அவரை சிம்பாலிக்காக ஒரு பொம்மை கயிற்றில் ஊசலாடுவது போல காட்டியிருப்பார் இயக்குனர். இதே போன்று ஒரு வீடு இருவாசலில் துணை நடிகை யாமினியை மிக அழகியாகவும் புத்திசாலியாகவும் சித்தரித்திருந்தார் அவர். அவர் துணை நடிகையாக நடிக்கும் ஒரு படத்தின் இடைவேளையில் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்து சுந்தர ராமசாமியின் ஒரு புளிய மரத்தின் கதை என்கின்ற புத்தகத்தை படிப்பார். அது மிகவும் பிரில்லியண்டான காட்சி. ஒய் விஜயாவின் நீட்சியாகவே ஒரு வீடு இருவாசலில் யாமினி என்னும் துணை கதாபாத்திரத்தை படி படைத்திருப்பார் பாலச்சந்தர். மரோ சரித்ராவை தொடர்ந்து இப்படத்திலும் நாயகன் நாயகி சந்திக்கையிலும் கடிகாரங்கள் மணியடிக்க துவங்கும். அதே போலவே இதிலும் போட்டியிட்டு துணி துவைக்கும் காட்சியும் உண்டு. அதே போன்று இதிலும் காதலன் முதுகில் காதலி தன் காதலை வார்த்தைகளாக எழுதும் காட்சியும் உண்டு. அதிலும் அதிலும் கத பிரசாத் என்கிற கதாபாத்திரத்தில் வரும் ரஜினிகாந்தும் மனம் புழுங்க அவர் கமலின் முதுகில் எழுதியதை படிக்க வேண்டிய இடமெல்லாம் மாஸ்டர் பீஸ் என்றே சொல்லலாம். தன்னுடைய நாயகிகளான சரிதா, ஸ்ரீதேவி, ரதி என மாற்றி மாற்றி போட்டு காட்சிப்படுத்தினாலும் நாயகன் கமல் ஒருவரே. அதே போன்று மூன்று முடிச்சு படத்தில் வரும் வேலைக்காரி கதாபாத்திரத்தின் நீட்சியே ஒரு வீடு இருவாசல் படத்தின் முதல் வாசலில் வரும் நடிகை சூர்யா நடித்த வேலைக்காரி கதாபாத்திரம். மூன்று முடிச்சு படத்திலும் தன் திருமணத்துக்கு காசு சேர்க்க கௌரவமாக வீட்டு வேலை செய்து பிழைக்கும் அனுபமா ரஜினியால் கையாளப்பட்டு கர்ப்பமடைவார். அக்குழந்தை நிராதரவாக தவிக்கும். அதே போன்று ஒரு வீடு ஒரு வாசல் படத்திலும் தன் திருமணத்திற்கு காசு தேர்க்க கௌரவமாக வீட்டு வேலையும் பசுமாடு மேய்த்து பால் கறந்து பிழைக்கும் சூர்யா நாயகன் கணேஷால் கையாளப்பட்டு கர்ப்ப கர்ப்பமடைவார். அக்குழந்தையும் நிராதரவாக தவிக்கும். மிக அருமையான வித்தியாசமான படம் மூன்று முடிச்சு. இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கின்றது. இருந்தாலும் படத்தை பார்க்காதவர்கள் நீங்கள் யூடியூபில் இந்த படம் கிடைக்கும், பார்க்கலாம். கமலை ரஜினி வில்லத்தனம் நிறைந்த தன் இயல்பான நடிப்பால் தூக்கி சாப்பிட்டால் அவரை ஸ்ரீதேவி விழுங்கியே இருப்பார். தமிழ் சினிமான் சினிமாவின் பொற்காலத்தில் வந்த ஒரு அருமையான படம், கிளாசிக் படம் என்று இதை சொல்லலாம். திரையில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.